ஒருவன் கற்க வேண்டும், ஒருவன் கற்க உரிமையற்றவன். ஒருவன் உழைக்க வேண்டும், இன்னொருவன் உழைக்காமல் உல்லாசமாக வாழ வேண்டும் என்கின்ற பிறப்பின் அடிப்படையிலான பேதம் இருக்கக்கூடிய நாட்டிலே சமூக நீதி என்பது எவ்வளவு தேவை என்பதை நாம் நன்றாக உணர முடியும். தந்தை பெரியார் அவர்களே கூட காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியேறின பொழுது அவர் சமூக நீதிக்கு முன்னுரிமை கொடுத்து காங்கிரஸ் கட்சிக்குள் இருந்து சமூக நீதியை எட்ட முடியாது என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே வெளியேறினார். இன்றைக்கு எவ்வளவு பெரிய தலைகீழ் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். எந்த காங்கிரஸிலிருந்து தந்தை பெரியார் சமூக நீதி போர் கொடுத்து வெளியேறினாரோ அதே காங்கிரஸ் இன்றைக்கு தந்தை பெரியாரின் சமூக நீதியை பற்றி பேசக்கூடிய ஒரு காலம் தலைகீழ் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. தந்தை பெரியாருடைய தொலைநோக்கு என்பது எவ்வளவு துல்லியமானது என்பதை நாம் நன்றாக அறிய முடியும். இந்த நாள் கூட ஒரு வகையிலே ஒரு குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு நாளாக இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். இதே நாளில்தான் 1999 ஜனவரி 22ஆம் தேதி ஒரிசாவிலே ஆஸ்திரேலியா பாதிரியார் குடும்பத்தினர் தொழுநோயாளிகளுக்காக தொண்டு செய்த குடும்பம், அந்த குடும்பத்தினரை சங் பரிவார்கள் தீ வைத்து பெட்ரோல் வைத்து எரித்த நாள் இந்த நாள் என்பதையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஜெய்ராம் என்று சொல்லி அந்த பாதிரியார் குடும்பத்தை எரித்தார்கள். இன்றைக்கு ஜெய் ராம் என்று சொல்லி ராமன் கோயிலை திறக்கிறார்கள் என்பதையும் இந்த நேரத்திலே எண்ணி பார்க்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். பொதுவாக இன்றைக்கு இருக்கின்ற பிரதமர் அவர்கள் குஜராத் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்திருக்கிறார். அவர் குஜராத் மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்து எவற்றையெல்லாம் எதிர்த்தாரோ அவற்றையெல்லாம் பிரதமரானதற்கு பின்னாலே அவற்றையெல்லாம் ஆதரிப்பது மட்டுமல்ல, அவற்றையெல்லாம் செயல்படுத்துவதிலே முன்னணி வீரராக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். குறிப்பாக 2012 குஜராத் மாநில அரசு நீட்டை பற்றி கடுமையாக எதிர்த்தது. நீட்டை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அவர்கள் தெளிவாக ஒன்றிய அரசுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக குஜராத் அரசு சார்பில் கூறப்பட்டது, எங்கள் மாநிலத்தில் அதிகமான மாணவர்கள் மருத்துவர்களாக வர வேண்டும் என்பது எங்கள் மாநில உரிமையாகும். இந்திய மருத்துவக் கழகம் எங்களை நீட்டிற்காக தயாராகும்படி கூறியிருந்தது.
ஆனால் எங்களால் நீட் தேர்வை ஏற்க முடியாது. எங்கள் மாநிலத்திற்கென்று சிறந்த கல்வி அமைப்பு உள்ளது. இதன் அடிப்படையில் மருத்துவக் கல்லூரியில் எங்கள் மாணவர்கள் சேர்க்கப்பட்டு வருகிறார்கள். நாங்கள் நீட் பற்றி ஒரு குழு அமைத்து ஆலோசனை செய்தோம். அந்த குழு மாநில அரசின் பாடத்திட்டத்தின்படி படிக்கும் மாணவர்களுக்கு நீட் சுமையை ஏற்படுத்தும் என்று அறிக்கையில் கூறியுள்ளது. ஆகவே நாங்கள் நீட்டை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று குஜராத் மாநிலத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் ஒன்றிய அரசுக்கு எழுதியிருக்கிறார். அப்பொழுது முதலமைச்சர் நரேந்திர மோடி நீட் கூடாது என்பதற்கான காரணத்தை இவ்வளவு திட்டவட்டமாக சொல்லிய அதே மோடி இன்றைக்கு பிரதமர் ஆனதற்கு பின்னாலே நீட்டை திணித்தே தீர்வது, அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை என்று சொல்கிறார்கள். நேற்று கூட திமுக இளைஞரணி மாநில மாநாட்டிலே உயிரை வாங்கக்கூடிய அந்த நீட்டை ஒழித்தே தீர்வோம் என்று ஒரு தீர்மானத்தையும் நிறைவேற்றியிருக்கிறார்கள் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நீட்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. காங்கிரஸ் காலத்தில் தானே கொண்டு வந்தாங்க, இப்போ எங்கள் மீது குறை சொல்கின்றீர்களே என்று ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறார். உண்மைதான், காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நீட் கொண்டு வரப்பட்டது என்பது உண்மைதான். ஆனால் காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேயே அந்த நீட் செல்லாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கூறிவிட்டது. அதுதான் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு செய்தியாகும். சென்னை உயர்நீதிமன்றத்தில் திமுக வழக்கு தொடர்ந்தது. ஜோதிமணி அப்போது நீதிபதியாக இருந்து நீட் செல்லாது என்று தீர்ப்பு கூறிவிட்டார். அதற்கு பின்னாலே உச்சநீதிமன்றம் அந்த வழக்கு சென்றது. அந்த உச்சநீதிமன்றத்திலே அல்தாமஸ் கபீர், விக்ரமஜன் சென், AR Dave ஆகிய 3 நீதிபதிகள் விசாரித்தார்கள். அதில் 2 நீதிபதிகள், மெஜாரிட்டி நீதிபதிகள் நீட்டு செல்லாது என்று சொன்னார். AR Dave என்கின்ற ஒரு நீதிபதி மட்டும் நீட் செல்லும் என்று சொன்னார். அந்த தீர்ப்பிலே முக்கியமாக சொன்னது, மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா என்பது பரீட்சை நடத்தக்கூடிய ஒரு துறை அல்ல. ஆகவே நீட்டு தேர்வு நடத்துவதற்கான தகுதி, உரிமை அந்த மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா என்பதற்கு இல்லை என்று கராராக சொல்லிவிட்டார்கள். ஆக காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேயே திமுகவே வழக்கு தொடுத்துச்சு, உயர்நீதிமன்றத்திலும் திமுக உச்சநீதிமன்றத்திலும். இந்த நிலையிலே காங்கிரஸ் ஆட்சி இருக்கும் பொழுதே நீட்டு செல்லாது என்று முடிவுக்கு வந்துவிட்டது. மீண்டும் மறுசீராய்வு மனு போட்டவர்கள் இந்த பாரதிய ஜனதா கட்சியினர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அந்த உச்சநீதிமன்றத்திலே அந்த அமர்வுக்கு தலைமை வகித்தவர் யார் என்று சொன்னால், நீட்டு செல்லும் என்று சொன்ன AR Dave.
அவர் தான் அந்த அமைப்புக்கு தலைமை வகிக்கிறார். நண்டை சுட்டு நரியை காவல் வைப்பது போல அவரை அந்த அமர்வுக்கு தலைமை வைத்தார். நீட் செல்லும் என்று சொல்லிவிட்டார்கள். உண்மையில் நடந்தது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் வந்தாலும் காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேயே நீட் செல்லாது இல்லை என்று ஆகிவிட்டது. ஆனால் பிஜேபி ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால் தான் அந்த நீட் செயல்பட்டிருக்கிறது என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். தொலைக்காட்சியில் பேசுகின்றவர்கள் கூட என்ன சொல்கிறார்கள் என்றால், நாங்கள் கொண்டு வரலையே நீட்டை, காங்கிரஸ் தானே கொண்டு வந்தது என்று சொல்கிறார்கள். ஆனால் உண்மை என்ன என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த செய்தியை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டேன்.